கிரேக்க புராணங்களில் Tyche நல்லூழின் தேவதை, Nemesis தீயூழின் தேவதை ஒரு குறிப்பிட்ட பணியை கொண்டிருக்கிறார். Tyche-யின் ஆசீர்வாதங்களை துஷ்பிரயோகம் செய்பவர்களை அவள் திருத்துகிறாள். அளவுக்கு மீறிய பெருமை, அகங்காரம், நன்றி மறப்பது, அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துவது. thiruvalluvar எந்த கடவுளையோ மதத்தையோ குறிப்பிட்டு பேசவில்லை எனினும் ஒரு சுவாரஸ்யமான ஒப்பீட்டை முன்வைக்கிறார். அவ்வித்து அழுக்காறு உடையானைச் செய்யவள் தவ்வையை காட்டிவிடும். ஆகவே இங்கே தவறான ஒருவரை திருத்தும் வேலை நற்கடவுள் கையில் உள்ளது. நீங்கள் பொறாமையில் மூழ்கிப் போனால் தன்னுடைய தீய மூத்த சகோதரியிடம், அந்த தீயூழின் தேவதையிடம் நல்லூழின் தேவதையால் அனுப்பப்படுகிறீர்.